அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 28.11.2024 வியாழக்கிழமை, சுவாதி நட்சத்திரம். நல்ல கணவனை அடைவதும் நல்ல பிள்ளைகளை பெறுவதும் பெரும் பேறு பெண்களுக்கு. எல்லா சாஸ்திரங்களும் அறநூல்களும் நீதி நூல்களும் மகான்கள் எல்லோரும் மனித வாழ்க்கையில் கண்டிப்பாக தேவை என்று குறிப்பிடுவது இரண்டே இரண்டு தான். அது பணமல்ல, சொத்தல்ல, பேரல்ல, புகழல்ல, எதையுமே குறிப்பிடவில்லை. இரண்டைத்தான் குறிப்பிடுகிறது. ஒன்று இல்லற துணை, பெண் என்றால் கணவன், ஆண் என்றால் மனைவி. அடுத்து பேர் சொல்ல பிள்ளை. இந்த இரண்டு தான் முக்கியம் என்று சாஸ்திரம் வலியுறுத்துகிறது. சில பெண்களுக்கு அவர்களது குடும்ப புகழை குறைக்கும் வண்ணம் பிள்ளைகள் பிறந்து படாத பாடு படுத்துகின்றார்கள். ஒரு சிலருக்கு என்ன தவம் செய்தார்களோ பெற்றோர் என்ற ஒரு புகழினை பேசுவார்கள். அதை கேட்கும்போது ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் தாய் இருக்கத்தான் செய்கிறாள். இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு யாருக்கு வரும்? சாஸ்திரம் இதை பற்றி என்ன சொல்லுகிறது பார்ப்போம். 1, 5, 9க்கு உடையவர்கள் இணைந்து அல்லது தனித்தனியாக என்றால் ஆட்சியோ உச்சமோ பெற்று அஷ்டமாதிபதி விரையாதிபதி இவர்களது பார்வை நட்சத்திரம் பெறாமல் இருந்தால் அந்த பெண் ஜெகம் புகழும் பிள்ளைகளை பெறுவாள். திட்டவட்டமாக சொல்கிறது சாஸ்திரம். லக்னம் 9ஆம் இடம் பெண்களுக்கு குழந்தை, ஆண்களுக்கு 5ஆம் இடம், பெண்களுக்கு 9ஆம் இடம். அந்த 9க்கு 9 5ஆம் இடம், இந்த 5க்கு 9ஆம் இடம் லக்கணம். இந்த மூவருடைய கூட்டு ஜெகம் புகழும் பிள்ளைக்கு உத்தரவாதம்.
அவர்களெல்லாம் இணைந்து ஒரு 9ஆம் வீட்டில் அமர அல்லது தனித்தனியே இருக்க, ஆட்சி உச்சம் பெற்றிருக்க. முக்கிய குறிப்பு என்ன? அஷ்டமாதிபதியோ விரையாதிபதியோ பார்க்காமல் இருக்க வேண்டும், அல்லது அவர்களுடைய நட்சத்திரத்தை அவர்கள் பெற்றிருக்கக்கூடாது. அவ்வளோதான். இப்படி இருந்தால் நற்பிள்ளைகளை அவள் பெறுவாள் என்று திட்டவட்டமாக கூறுகிறது. சிலர் மிகுந்த ஏழையாக இருப்பார்கள். கஷ்டப்பட்டு ஒரு கல்யாணமும் நடக்கும். நடந்து 2 குழந்தைகள், இரண்டுமே ஆண்கள். அந்த 2 ஆண்களுமே வளர்ந்த பின் சமுதாயம் போற்றுகின்ற வகையில் இருக்கிறார்கள். இந்த குழந்தையை பெற்றவர்கள் இருக்கிறார்களவா, அவர்கள் இதுவரை தங்கள் வாழ்நாளில் அடைந்திராத மகிழ்ச்சியை இவர்களை பார்த்தபின் அடைவார்கள். பூரித்து நிற்பார்கள். அவர்கள் முகமே ஒரு பொலிவு பெற்றுவிடும். ஆக தன் குழந்தை 4 பேரால் வாழ்த்தப்படும் போது ஒரு தாய் அடையும் மகிழ்ச்சி இருக்கிறதே, இதைத்தான் வள்ளுவர் சொன்னார். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்று. அப்படிப்பட்ட ஒரு அம்சம் அமையும். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு உங்களிடம் ஒப்படைக்கப்படும். நாளைய தினம் இந்த நல்ல காரியத்தை நீ முடித்தாக வேண்டும் என்ற பொறுப்பு உங்களிடம் ஒப்படைக்கப்படும். நீங்கள் செய்து முடிப்பீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு பிடித்தமானவர்களுடைய கஷ்டத்தை அல்லது வறுமையை நீங்கள் போக்கும் நாள் இந்த நாள். ஒரு புண்ணிய நாள் என்று வைத்துக் கொள்ளலாம். மிதுன ராசி அன்பர்களே, செய்யும் வேலையால் நீங்கள் ஜொலிப்பீர்கள். காரணம், செய்யும் வேலையில் உங்களது புத்திசாலித்தனத்தை காட்டி வெற்றி பெறுவதால் இது நடக்கும்.
கடகராசி அன்பர்களே, நிரம்ப படித்து விட்டீர்கள். அதனால் ஒரு குழப்பம் ஏற்பட்டு எப்படி செய்வது என்ற ஒரு தத்தளிப்பு இன்று உங்களுக்கு ஏற்படும். சிம்ம ராசி அன்பர்களே, முடியாததை முடித்து காட்ட இன்றைய உங்களது முயற்சி வெற்றியை கொடுக்கிறது. இந்த நாள் நீங்கள் ஒரு சாதனையை நிகழ்த்தும் நாள். கன்னிராசி அன்பர்களே, பேச்சின் மூலம் ஒரு உறவை வளர்த்து கொள்ளும் நாள் இந்த நாள். அல்லது சில காலம் பேசாதிருந்த ஒரு உறவிடம் இன்று பேச ஆரம்பிப்பீர்கள். உறவு தலைக்கலாம். துலாம் ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் நல்ல விதமாக செதுக்கப்படுவீர்கள். எப்படி? ஒரு அனுபவம் ஏற்பட்டு அந்த அனுபவத்தின் வாயிலாக ஒரு உண்மையை அறிந்து செதுக்கப்படுவீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, நாளைய தினத்தை நினைத்து ஒரு கலக்கம் இன்று உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. கலங்க வேண்டாம், நிதானமாக யோசியுங்கள். எல்லாவற்றிற்கும் ஒரு வழி உண்டு. தனுசு ராசி அன்பர்களே, நல்ல லாபம் உண்டு. இந்த லாபத்தை பெறுவது உங்களிடம் உள்ள அந்த விசேஷ திறமையை காட்டி அடைவீர்கள். மகர ராசி அன்பர்களே, எந்த வகையில் முயற்சிக்க வேண்டும் என்பதில் ஆரம்பத்தில் ஒரு குழப்பம் ஏற்பட்டாலும் இந்த வழிதான் சிறந்தது என்று ஒரு சிறந்த வழியை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் நாள் இந்த நாள்.
கும்பராசி அன்பர்களே, ஒரு விஷயத்தை யாரிடமாவது நீங்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒன்றுக்கு பல முறை யோசித்து அந்த செய்தி சரிதானா என்று தெரிந்து சொல்லுங்கள். ஏனென்றால் தவறான ஒரு தகவலை இன்று நீங்கள் தருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. மீனராசி அன்பர்களே, இன்று யாருமே எதிர்பாராத ஒரு புது யோசனையின்படி நடந்து நீங்கள் உயர்வீர்கள். தாழ்ந்து போக மாட்டீர்கள், உயர்வீர்கள். அந்த உயர்வு யாருமே எதிர்பாராத ஒரு புது வழியில் இருக்கும். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.